सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणी नमोऽस्तु ते।
எல்லாருக்கும் வணக்கம். எஸ்விஎஸ் ஃபிஃப்டி டிவி சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. அந்த உங்களுடைய என்னுடைய திரைப்பயணத்தை பற்றி நான் சொல்லிகிட்டு இருக்கேன். சொல்லியிருக்கும்போது இந்த சிம்லா ஸ்பெஷலை பற்றி சொன்னேன். என்ன சார் டக்குன்னு முடிச்சிட்டிங்க, அதை பற்றி ஏதாவது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் கமலோடு நடிச்சிருக்கீங்க, முக்தா ஃபிலிம்ஸ் படம், விசுவோடைய கதை வசனங்கிறீங்க அப்படின்னாரு. என் ஃப்ரெண்டு ஒருத்தர் தான் ஃபோன் பண்ணி, சரி என்னன்னு யோசிச்சு சொன்னேன். ஏன்னா சும்மா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும்ன்ட்டு சும்மா புருடா விடக்கூடாது, என்ன நடந்ததோ அதை தான் சொல்ல முடியும். சில படம்லாம் அப்படியே அப்படியே ஸ்கூல் காலேஜுக்கு போன போவோம், ஆக்ட் பண்ணுவோம், வந்துடும், வேறு ஒன்றும் பெருசாக இருக்காது. இந்த சிம்லா ஸ்பெஷலில் அந்த கமலுடைய கையை அந்த மயில் கிழிச்சுது அப்படிங்கிறத தவிர அது இல்லை. ஆனால் என்ன இல்லை அந்த படத்தில் என்ன படமே சிம்லாவுக்கு ட்ராமா போடுறதுக்காக ஒரு கோபு பாபு அப்படின்னு ரெண்டு பேர். ஏன்னா விசு எழுதுனதுனால அதை அப்படி வச்சு எழுதிட்டார், கோபு பாபு அப்படின்னு ரெண்டு பேர். அவங்க ட்ராமா ட்ரூப்பு நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி கமலுடைய அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாத போயிடும். அந்த உடம்பு சரியில்லாத போகிறது தெரியாது கமலுக்கு. அதே சமயத்தில் என்னுடைய தங்கைக்கு கல்யாணம் பண்ணணும், சாந்தி கிருஷ்ணாவுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு உண்டான முயற்சியெல்லாம் இந்த ட்ராமா போயிட்டு வந்தால் பணம் கிடைக்கும், அந்த பணத்தை கொடுத்துடலாம் அப்படின்னு கமலுக்கு ஒரு எண்ணம். இதுதான் பேசிக்கான ஐடியா. அங்கே போனால் சிம்லாவுக்கு போகும்போது நான் ட்ராமா ட்ராமாவுக்கு முன்னாடி கமலுடைய அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாத போயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியாத கீழே இங்கே டெல்லி கணேஷ் ஃபோன் பண்ணி சொன்னேன், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, எவ்வளோ பெரிய டாக்டர் இருந்தாலும் காப்பாற்றிடலாம், நீ கா நான் பணத்தை இங்கேருந்து அனுப்பிச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லி அந்த ட்ராமா ட்ரூப்பில் வந்த பணத்தை எடுத்து கமலுடைய அம்மாவுடைய ஓ இது மருத்துவ செலவுக்கெல்லாம் அனுப்பிச்சு அவங்க ஓகே ஆகிடுவாங்க. புஷ்பலதா தான் அந்த அம்மா கேரக்டர் பண்ணாங்க. ஸோ அது சரியாயிடும். ஆனால் நான் பணத்தை எடுத்துட்டேன், பண விஷயத்துலலாம் இது பண்ணிட்டேன்னு சொல்லி அப்போ தான் அந்த உனக்கு என்ன மேலே நின்றாய் சாங்கு ஒரே இப்போ டான்ஸ் ஆடிட்டு ஆடிட்டு உள்ளே வந்து அடிக்கிறது அதெல்லாம் நடக்கும். அதுக்கு பிறகு ஒரிஜினலாக என்னன்னாக்கா அந்த பாட்டு முடிஞ்சு வந்து பார்த்தா ஒரு சத்தம் கேட்கும். பார்த்தா நான் வந்து அங்கே மேக்கப் ரூமில் இருக்கிற ஒரு ஃபேனில் தூக்கு மாட்டிட்டு இறந்து போயிடுற மாதிரி. என் க அதுக்கு முன்னாடி இனிமேல் நீ நானும் கிடையாது ஒன்றும் கிடையாதுன்ட்டு கோபு பாபுங்கிற அந்த இதை உடச்சி போட்டிருப்பா கமல். அதை ஒட்டி ஒன்றா வச்சு ஒரு கையில், இன்னொரு கையில் வந்து கமல் மெட்ராஸுக்கு போகிறதுக்கு உண்டான ஏர் டிக்கெட்டு ரெண்டுமே இருக்கும். ஐயோ இப்படி பண்ணிட்டோமேனு ஒரு அது கட் பண்ணால் அடுத்தது மெட்ராஸில் அதே ட்ராமா நடக்கும், என் கேரக்டர் இல்லாமல் நடக்கும், பட் என்னுடைய ஃபோட்டோ மாட்டியிருக்கும். அது சைலண்ட்டில் வந்து அவங்க கல்யாணம் முடியும். அது மாதிரிலாம் இருந்தது. இதுக்கு நடுவில் நான் சாகக்கூடாது நான் சாகக்கூடாது, நீங்கள் செத்துட்டா பிரச்சனை, நீங்கள் செத்துட்டா அது நல்லா இருக்காது அப்படின்னு ஒரு சில கூக்குரல்கள். இன்னும் சில பேர் அப்படிலாம் விட்றாத, நீ நீ ஒன்று நீ செத்து போனால் தான் சிம்பத்தி வரும், நீ அதை இன்சிஸ்ட் பண்ண. நான் விசுக்கிட்ட சொல்லிட்டேன், விசு நான் சாகணும் சாகணும், என்னை சாவடிக்கிறாங்க ஷூட்டிங்கில், எனக்கு என்னன்னே புரியல, என்ன நான் எங்கே சாகிறது, நீ என்ன டைலாக் எழுதுறியோ அதுபடி நான் நடிக்க போகிறேன் அப்படி, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா பார்த்துக்கலாடா அப்படின்ட்டு சொல்லிட்டு அப்புறம் கடைசியில் ரொம்ப ஓவர் சிம்பத்தியாக போச்சுன்னா நம்ம இது அந்த இது காமெடி ஃபிலிமுக்கு உண்டான இதுவும் போயிடும் அப்படின்னு சொல்லி நம்ம மனசு அது ஒன்றும் நம்ம பண்ணது பெரிய தப்பு இல்லை, நம்ம ட்ராமா ட்ரூப்லேருந்து நம்ம பணம் எடுத்திருக்கோம், அது இன்னும் அவனுடைய அம்மாவுக்காக செலவுக்காகங்கும்போது அது ஒரு பெரிய ப்ராப்ளம் இல்லாத சால்வ் ஆகிடுற மாதிரி இருக்குது. இதுக்கு நடுவில் அது என்னை போட்டு அடி அடின்னு அடிக்கிறது இது அந்த சீனு அது என்னாச்சு, அது நிறைய இருந்தது அந்த சாங்க்கு நடுவிலலாம் உனக்கெல்லாம் மேலே நின்றாய் ஓ டமால் டிமில் அப்படி திருப்பி திருப்பி உள்ளே போயிட்டு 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 அடிக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து எப்போவுமே படம் முடிஞ்சோடனே டபுள் பாசிட்டிவ் இல்லை அந்த மாதிரி போட்டு காட்டுவார் முக்தா சீனிவாசன் அவர்கள். சிவாஜி கணேசன் சிவாஜி போடுவார். சிவாஜி படம் பார்த்துட்டே இவன் என்னடா தப்பு பண்ணான், அவன் ட்ராமா ட்ரூப்லேருந்து பணம் எடுத்திருக்கான், பணம் எடுத்து அவனுடைய அம்மாவுக்கு கொடுக்காம தான் தன் ஃப்ரெண்டோடைய அம்மாவுக்கு தானே செலவு வச்சுருக்கான், அவன் தங்க கல்யாணத்தை கூட அதில் எடுத்துக்கல, என்னத்துக்கா போட்டு அவனை அடிக்கிறீங்க, வெங்கட்ரா மாதிரி பையன் அவன் பா அவன் முகத்தை பார்த்தா இது என்னது வில்லன் தனம் பண்ணுற மாதிரியா இருக்குது, என்னத்துக்கு இதெல்லாம் சரியாக வராது அப்படின்னு சொன்னோன்னே அப்புறம் அதை எல்லாத்தையும் குறைச்சி பத்து அடியோ இருபது அடியோ வாங்கினானா அதை குறைச்சி. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, கமலோட ஃபைட் பண்ணும்போது ஒரு சின்ன கீறல் கூட மேலே படாது, அந்த அளவுக்கு ஒரு சேஃப்டியாக. அப்படின்னா சாரி சார் ஐயோ அப்படின்னு கொடுத்து இல்லை பரவாயில்ல அப்படின்னா மூக்கில் ரத்தம் கொட்டுற மாதிரிலாம் அடிக்கிறவங்களாம் இருக்காங்க. அது அடிக்கிற மாதிரி தான் அந்த ஃபோர்ஸ் மட்டும் இருக்கணும், அந்த கை போகும்போது அப்படி போகணும், எவ்வளவோ இருக்குது. அதை வந்து சரியாக தைரியமாக பண்ணலான்னா கமலோடு நடிக்கும்போது ஒரு பிரச்சனை வராத நமக்கு அந்த ஃபைட் சீன்லாம் நடிக்க முடியும்.
அதில் இந்த படத்தில் இன்னொரு பெரிய ஒரு இதுன்னா, நான் நாங்கள் போய் இந்த நவம் ஜனவரியாக மார் மார்ச் பிப்ரவரியோ நம்ம போயிட்டோம் சிம்லா. சிம்லாவில் போனால் நிறைய ஃபுல்லாக ட்ராமா குரூப்பு தான். ஏன்னா விசு எழுந்ததுனால அங்கே ஜிகேனா ஜிகேன்னு பேர், ரைட்டர் ஜிகே எப்பவுமே ஃபுல்லாக தண்ணியால் இருப்பான் அப்படின்னு. என்னென்னா ஜிகே இது என்னது நீ சொல்லி விசு எழுதினானா, இல்லை விசு உன்னை பார்த்து எழுதுனா, டேய் சும்மா இருடா அப்படிங்கிற மாதிரி ஒரு இது. இன்றைக்கி நல்ல வேளை இந்த பேச்சு வரும்போது ஜிகேவுக்கு வந்து அடுத்த மாதம் எண்பதாவது பிறந்தநாள் சதாபிஷேகம் வருது. என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி தெரிவித்துக்கொள்ள, மங்காத்தா ஜிகே அப்படின்னா எல்லாருக்கும் தெரியக்கூடிய மிகப்பெரிய ரைட்டர். ஸோ இது வந்து அங்கே ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். அனுமந்து இவங்க எல்லாம் இது பயங்கர இது. அங்கே சிம்லாவில் ஷூட்டிங் ஃபுல்லாக பனிக்கு நடுவில் தான் ஷூட்டிங்கு. அங்கே சிம்லாவில் ஷூட்டிங் முடித்து இங்கே வந்தாச்சு. இன்டோர் எடுக்கணும், அதாவது அந்த சிம்லாலேயே அந்த ரிஹர்சல் ஹாலுக்குள்ளே நடக்கணும், ட்ராமா ஹாலுக்குள்ளே நடக்கணும், அதை அந்த சீனெல்லாம் எடுக்கணும். அது எல்லாத்தையும் எங்கே எடுத்தாங்க தெரியுமா? இங்கே சென்னையில் முக்தா கல்யாண மண்டபம்னு இங்கே சென்ட் மேரிஸ் ரோட்டில் இருந்தது. அது இப்போ ஃப்ளாட்டாக மாறி போச்சு. அந்த இடத்துல எடுத்தாங்க. எப்போ எடுத்தாங்க? மே மாதம் எடுத்தாங்க. சென்னையில் மே மாதம். என்ன என்ன வெயில் தெரியல. ஆனால் எப்படி சிம்லாவில் நாங்கள் போட்டோமே அதே ட்ரெஸ்ஸு, தலையில் தொப்பி, உள்ள சட்டை, மேலே ஸ்வெட்டர், கையிலெல்லாம் க்ளவுஸு, ஃபேன் ஓடும்போதே வேர்க்கும். ஷார்ட் ரெடின்னு சொல்லி ஃபேன் ஆஃப் பண்ணுவாங்க பாருங்கள், அப்படியே தொப்பெல்லாம் நனைஞ்சிரும். எனக்கு உலகத்திலேயே பிடிக்காத ஒன்று இந்த வேர்த்து கொட்டிக்கிட்டு ஆக்ட் பண்ணுறது. கூடிய வரைக்கும் நான் இது இந்த மே மாதம் ஷூட்டிங் அட்டன் பண்ணதில்லை. அது ஏன்னா ட்ராமா போட்டலாம் அந்த மாதம் முழுக்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா ஏசி ஹாலில் ட்ராமா நடக்கும் அப்படின்னு சொல்லி அது மட்டும் மறக்க முடியாதது சிம்லா ஸ்பெஷலில். இந்த சிம்லாவுக்காக ஒரு சீனை தமிழ்நாட்டில், ஒரு சீன் இல்லை பல சீன் எல்லாத்தையும் தமிழ்நாட்டில் சென்னையில் எடுத்து, அதுவும் நீங்கள் இப்போ பார்த்தா கூட நமக்கு என்னடா இது நடுங்கிறது, ஐயோ இதெல்லாம் பண்ணியிருப்போம். ஆனால் அப்படியே சுற்றி வெயில், அனல் அடிக்கும். அந்த ஷூட்டிங் முடிஞ்சது காரை தொட முடியாது, கொதிக்கும் கார். அந்த மாதிரி ஆன ஒரு இது இதுதான் சினிமா. ஆனால் சினிமாவில் பார்க்கும்போது குளு குளு குளுன்னு இருக்கப்பா, என்னமா ஐஸ் கொட்டுறதுன்னு பார்த்தா மேலேருந்து பஞ்சு வரும், பஞ்சு போட்டிருப்பாங்க ஐஸுக்கு பதிலாக. அது எல்லாமே ஒரு போலித்தனமான உலகம்தான் சினிமா உலகம். அது வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு வேறு மாதிரி, உள்ளே இருந்தால் வேறு மாதிரி.
ஓகே, அடுத்தது ஜோக்ஸ் பார்க்கலாம். இந்த டாக்டர் எப்படி அதி தீவிரமான சினிமா ரசிகராக இருப்பார்? ஆமாங்க, ஆப்ரேஷன் தியேட்டர் வாசல்லையே பாருங்களேன், பாப்கார்னு விற்கிறாரு, டீ வேணும்னா சாப்பிட்லாங்கிறாரு. தினசரி மூன்று ஆப்ரேஷன், சனி ஞாயிறுனாக்க வந்து நான்கு ஆப்ரேஷன் அப்படின்னு போட்டிருக்காரு. சினிமா ஷோ மாதிரியே போட்டிருக்காரு. பிஎஸ் ஜனார்தனன், மதுரை. இன்னும் பத்து வருஷம் கழிச்சு வரப்போகிற தேர்தலில் தான் எங்கள் இலக்கு அப்படின்னு உங்கள் தலைவர் நடிகர் சொல்கிறாரு. ஏன்? ஆமாங்க, எங்கள் ரசிகர்களுக்கு அப்போ தான் ஓட்டு போடுற வயசே வரும். இப்போல்லாம் எல்லாம் ஏழு எட்டு வயசு பசங்க தான் கார்டு எடுத்திருக்காங்க. யாரை சொல்கிறாங்கன்னு தெரில. மகா திருப்பூர். கட்சி ஆஃபீஸை டாஸ்மாக் கடைக்கு வாடகை விட போறீங்களா? ஏன் தலைவரை? அப்படியாவது அங்கே ஆளுங்க நடமாட்டம் இருந்துக்கினே இருக்கும்ல. வி முருகன், திருச்சி. அப்படியே கலைச்சிட்டு போய் சேர்ந்துட வேண்டியது தானே வேற ஒரு கட்சியில். ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு தெரில. ஆன்லைனில் பொண்ணு பார்த்ததுல ரொம்ப எரிச்சல் ஆயிடுச்சுப்பா. என்னாச்சு? சொஜ்ஜி பஜ்ஜி எல்லாத்தையும் ஆன்லைனில் கேமரா கிட்ட காமிச்சிட்டு எடுத்து வச்சுட்டாங்க. எல்லாம் வீடியோலேயே போயிடுச்சு, தொட முடியே ஒன்றும். ம் கே கீதா, பெருங்களத்தூர், செங்கல்பட்டு. ஆமாம், என்ன தைரியத்தில் என்கிட்ட ரெண்டாயிரம் ரூபா கடன் கேட்குற? வாக்காளர் பட்டியலில் என் பேர் இருக்குது, எப்படியும் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்துடும். அதான் அப்படின்னா. பி ஜான் சாலமன், ஆழ்வார்நேரி, நெல்லை. தினமும் டாஸ்மார்க் சரக்கு அடிச்சுட்டு வந்து கொடுமைப்படுத்துகிற கணவர் திருந்திட்டார எப்படி? நான் அடித்தது இனிமேல் டாஸ்மார்க் அடிக்க மாட்டேன், அடுத்த வாரம் நான் எப்படியாவது கள்ள சாராயம் குடிச்சு குடும்பத்துக்கு பத்து லட்ச ரூபா கொடுத்துறேன்னு சத்தியம் பண்ணியிருக்கார் அப்படின்றார். வி தியாகராஜன், கோவை. நல்லா இருக்கு. அதாவது புருஷன் மண்டையப்பட்டால் பத்து லட்ச ரூபாங்கிறத இவ்வளோ நகைச்சுவையாக சொல்ல முடியுங்கிறது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். அடுத்தது மகா பெரியவரை பற்றி. மகா பெரியவர் உட்காந்து எல்லாருக்கும் ஆசி வழங்கி கொண்டிருக்கிறார். அப்போது வந்து ஒரு விவசாயி வரார். வரும்போதே ஒரு பார்த்தாலே ரொம்ப பரிதாபமான இது, ஏழ்மை நிலை எல்லாத்தையும் தாண்டி கண்ணில் ஒரு தண்ணி ஒன்றுமே ஒரு அப்படியே மீறி ஒரு எலுமிச்சம்பழத்தை அங்கே கொண்டு வச்சுட்டு, பெரியவா என்ன பண்ணுறதுனே தெரியல, எனக்கு அவ்வளோ கஷ்டம் வாழ்க்கையில், செத்துடலாம் போல் இருக்குது, தினம் தினம் வாழறதுக்கு விட இது அது ஒரு தடவை செத்துட்டா பிரச்சனை போயிடுமோன்னு இருக்கு. அப்படியெல்லாம் எல்லாருமே செத்துட்டா அப்புறம் எப்படி இருக்கும்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எதுக்கு சாகணும் நீ? ஆ உங்கள் குலதெய்வம் எது அப்படிங்கிறாரு. குலதெய்வமா அப்படின்னா அப்படின்றார் இவர். வே சரிதான், குலதெய்வமே உனக்கு என்னன்னு தெரியாதா? ஆமாம் சாமி, முன்னாடி எல்லாம் இப்போ வியாபார விஷயமா எல்லாம் பர்மா போயிட்டாங்க, எல்லாம் அங்கே இருந்துட்டு வந்த குடும்பம் எங்கள் குடும்பம். எங்கள் பாட்டனில் ஒருத்தனுக்கு ஒரு கடவுள் நம்பிக்கையும் கிடையாது. அவர் பிள்ளைங்களும் அவரை பார்த்தே வளர்ந்துட்டாங்க. நாங்களும் அந்த வழியே வந்துட்டோம். ஏதோ சொன்னாங்களேன்னு தான் இங்கே வந்தேன். அப்படியா? உன்னோட முன்னோர்கள் யாராவது இப்போ உயிரோடு இருக்காங்களா? ஒருத்தர் கிராமத்தில் இருக்கிறாரு, எங்கள் அப்பா வழி பாட்டனார் அவர். ஆ, அவர்கிட்ட போய் உன்னோட குலதெய்வத்தை என்னன்னு கொஞ்சம் கேட்டுட்டு வா. ஏன் சாமி, அது குலதெய்வம் தெரிஞ்சாதான் என் பிரச்சனை தீருமா? அப்படி தான் வச்சுக்க ஏன் அப்படிங்கிறார் பெரியவர். என்ன சாமி, ஊரில் எவ்வளோ கோயில் இருக்கு, அப்போ அந்த சாமிக்கெல்லாம் சக்தி கிடையாதா? அதாவது இந்த வல வம்சமாக சொல்லி கொடுத்தது அந்த அந்த மூலையிலேயே பேசிகிட்டு இருக்கான். அந்த சாமியில் ஒன்றை கும்பிட சொல்லாமல் திடீர்னு போய் குலதெய்வத்தை தெரிஞ்சிட்டு வர சொல்கிறீங்களே. இந்த பாருப்பா, நான் காரணமாக தான் சொல்கிறேன். ஓட்ட பாத்திரத்தில் எவ்வளோ தண்ணி பிடிக்க முடியும்? முடியாதுல்ல. அது மாதிரி தான் எனக்கு பாத்திரமே தேவையில்லை சன்னியாசி. உனக்கு பாத்திரமும் தேவை, அது ஓட்டை இல்லாத பாத்திரமாகவும் இருக்கணும் இல்லையா? அப்போ தானே உனக்கு அதில் வச்சு சேமித்து வைக்க முடியும். அப்போ குலதெய்வம் தான் பாத்திரமா? ஆ, அது தெரியாதான் நான் ஓட்ட பாத்திரமாயிட்டேன்றீங்களா? இது பாரு, நீ கேள்வி மேலே கேள்வியே கேட்காம நான் சொன்னது செய். ஆ, உன்னுடைய குலதெய்வம் எது அப்படின்னு பார்த்து அதை குலதெய்வத்தை அப்படியே சாஷ்டாங்கமாக விழுந்து அப்படியே உன் உடம்பு முழுக்க தரையில் போகிற மாதிரி விழுந்து கும்பிட்டுட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு வா, அப்புறம் விவரமாக சொல்கிறேன். அவர் போனால் பத்து நாள் கேட்டான், சாமி குலதெய்வத்தை கண்டுபிடிச்சிட்டேன் சாமி அப்படின்னா, என்னுடைய குலதெய்வம் வந்து அந்த பேச்சாயி அப்படின்னு ஒரு அம்மா நான் அது சொன்னாங்க. போனேன், மலை மலையடி வாரத்தில் இருக்குது. போயிட்டு பார்த்தா ஒரே புதர் அப்படி மூடி கிடக்கு. ஏன்னா யாருமே நாங்கள் போகிறதே கிடையாது, எங்கள் குடும்பம் குலதெய்வம்ன்ட்டு விட்டுட்டோம். தெரி தெரியவே இல்லை. அங்கே போயிட்டு அப்புறம் வீட்டு ஆளுங்களோட போய் எல்லாம் புதர் கிதர் எல்லாம் சரி பண்ணால் கடைசியில் அது வந்து பேச்சாயி அம்மங்கிறது ஒரு நடுக்கல், அவ்வளோதான், ஒரே நடுக்கல் தான் இருந்தது. நாங்கள் விடுவோமா சொல்லிட்டீங்களே சாமி நீங்கள் தான், என்னால் என்ன பண்ணோம், அதை வந்து ஃபுல்லாக அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் இட்டு அதை எல்லாம் தண்ணி தெளித்து ஃபுல்லாக அங்கே கோலம்லாம் போட்டு பாலை ஊற்றி அபிஷேகம் பண்ணிவிட்டு கற்பூரம் காட்டிட்டு விளக்கேற்றிட்டு வந்தேன். சபாஷ், சிறப்பாக பண்ணியிருக்க. அந்த கோயிலை நல்லபடியாக எடுத்து நீ அதை சரி பண்ணி கட்டி வச்சுக்கோ. என்ன, அதே போல் தினசரி அதில் விளக்கெறிகிற மாதிரி பாரு.
உனக்கு கஷ்டம்லாம் போயிடும். அப்போது பேச்சாயி பூவும் பொட்டுமா சொல்லிச்சா என்னுடைய கஷ்டம்லாம் போயிடும் அப்படிங்கிற இல்லையா அப்படின்னா, சாமி நிறைய விளக்கம் சொல்கிறேன் நீங்களே. என்ன இந்த மாதிரி அடுத்த வருஷம் இதே தேதிக்கு வா நான் சொல்கிறேன். போயாச்சு. சாமிகளில் நம்மளுடைய இதாக நடந்துகிட்ருக்கு. அடுத்த வருஷம் அதே நாள் கிட்ட பார்த்தா ஒரு நல்ல ஒரு நல்ல வேஷ்டி சட்டை, அப்படியே என்ன சொல்கிறது, வெள்ளையும் சொல்லையும் ஆமாங்க, அந்த மாதிரி ஒரு செல்வ இன்னும் ஒரு செல்வ செழிப்போட ஒருத்தர் வர்றாரு. குழந்தை மனைவி எல்லாம் இப்போ பசங்கள்லாம் கூப்பிட்டு வர்றாரு. பார்த்தாலே கையில் மோதிரம் இது. அப்போ சாமி நீங்கள் சொன்னதெல்லாம் செஞ்சேன் சாமி, பார்த்தீங்களா நல்ல வளமாயிட்டேன் சாமி, எல்லோரும் நல்லா இருக்காங்க, அந்த விளக்கத்தை மட்டும் சொல்லுங்கள் சாமி, எப்படி சாமி அங்கே போய் விளக்கேற்றினா நான் எப்படி சாமி நல்லபடியானே அப்படின்னோடனே அவர் சொல்கிறாரு, இங்கே பாருப்பா, குல தெய்வம்னா நம்மளுடைய முன்னோர்கள்னு அர்த்தம். முன்னோர்களும் கடவுளுக்கு சமமானவங்க தான். இந்த தந்தை வழி பாட்டனார் எல்லாம் ஒரே கோத்திரத்தில் வருவாங்க. அதனால் இந்த வந்து அதை வந்து அதை வந்து நீ கும்பிட்டுக்கிட்டே வர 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 அது வந்து உனக்கு உண்டானது நல்லதெல்லாம் செய்யும். நம்ம குடும்பம், நம்ம வம்சம், நம்ம சந்ததி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான். நிறைய பேர் கையை கூப்பி நிற்பாங்க, அங்கே முடி காணிக்க செலுத்துவாங்க, காது குத்திருப்பாங்க. உலகத்தில் ஆயிரம் கோயில் இருக்குது. எல்லா கோயிலுக்கும் போயிருக்கலாம், இல்லை போகாத கூட இருக்கலாம். ஆனால் குலதெய்வம் கோயிலுங்கிறது நம்மளை காக்கக்கூடிய கோயில். வருஷத்துக்கு ஒரு குறைஞ்சது ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டியாவது குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் குலதெய்வம் நம்ம குலத்தையே காப்பாற்றும். அதுதான் முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு. இது வந்து அதை வந்து ஒரு விவசாயி, இந்த கோத்திரம் இதெல்லாம் கூட நிறைய பேர் சிவ கோத்திரம்பாங்க, அதுக்கு மேலே தெரியாது. இருந்தாலும் அப்படிப்பட்டவர்கள் அந்த மகாபெரியவருடைய அந்த வார வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நான் போயிட்டு வந்துட்டேன்னு சொல்லிருக்கலாம், இப்போ திரும்பி வராமல் இருந்திருக்கலாம். அதை போய் போய் அந்த புதர் சரி பண்ணி அந்த நடுக்கல், அதுதான் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூத்தோருத்தருடைய இருக்கலாம். எத்தனை தலைமுறைக்கு முன்னாடி நமக்கு தெரியாது இல்லையா? குலதெய்வ வழிபாடு அதை மாத்திரம் விட்டுறக்கூடாது. அது அமெரிக்காவில் இருந்தாலும் சரி, லண்டனில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, இங்கே தமிழ்நாட்டுக்கு வரும்போது திருப்பதிக்கு போகிறேன், எங்கே போகிறேன், எங்கே வேணால் போங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வந்துடணும். அது உங்களை வாழ்க்கையில் நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் உங்களை சிறப்பாக வச்சுருக்கோம். ஓகே, யாராவது எங்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா nine eight four one zero two three five four five கூப்பிடுங்க. ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா Mylapore M L A at Gmail dot காமில் contact பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.